மக்களே, முதல் முறையாக ரம்ஜானுக்கு பிரியாணி, அதுவும் ஒரு ஆட்கள் கூப்பிட்டுருக்காங்க. எல்லாம் எனக்காக இல்லை, வேறொரு ஆளுக்காக பிரியாணி தராங்களாம். இதெல்லாம் வாழ்க்கையில் முதல் முறையாக ரம்ஜானுக்கு புரியாணி, பெரிய அதிசயம்தான். அதை எடுக்கத்தான் இப்போ போகிறோம். போயிட்டு சாப்பிட்டு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது ரம்ஜானுக்கு பிரியாணி. இன்னும் வெற்றிகரமாக பிரியாணியை வாங்கிட்டோம். இனி நொக் அவுட் பண்ண வேண்டியதுதான். பெரிய அபூர்வம் தான் நமக்கு ரம்ஜானுக்கு பிரியாணி. எல்லாத்துலேயும் அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. இதான் பிரியாணி அன்பாக்சிங். அதுவும் ஸ்பெஷலாக ரெண்டு வந்திருக்கு. வந்திருக்கு என்ன கேட்டே தந்தவங்க. சரி. சிக்கன் பிரியாணி. இதான். இது ரெண்டாவது பிரியாணி. இது கிண்ணியால இருந்து வந்திருக்கு. கிண்ணியா பிரியாணி. கேட்டதுக்காக அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. எல்லாமே இது ஆடு கோழி தானே? இது கோழி, கோழி தானே? கோழின்னு தான் நெக்கிறேன். கோழி பிரியாணி தான். ஒன்று, ரெண்டு, அதை விட மூன்றாவதும் வந்திருக்கு. மொத்தம் மூன்று பிரியாணி. டிச்சு நாக் அவுட் பண்ண போறோம். என்ன எல்லாரும் வாய் பார்த்து நிற்கிறாங்க. இது ரெண்டு தம் பிரியாணி, இது நார்மல் பிரியாணி.
இருங்கடா, சாப்பிடுங்கடா. ரவி, சாடி.
ரெண்டாவது.
விசர் வருது எனக்கு. டைம் 2 மணி ஆயிட்டு.
அது.